திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நன்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார், சிவபெருமானுடைய தோழர். அவர் எதுவாக இருந்தாலும் நான் தான் கொடுப்பேன், அவருக்கு கூட பொறாம பாருங்க, நான் தான் கொடுக்கணும், நான் நம்ம அடியார்னா நீ என்னை கேட்டால் நான் தான் உனக்கு கொடுக்கணும், அடுத்தவங்க கொடுத்தா அவர் ஒத்துக்க மாட்டார். அந்த மாதிரி சுந்தரருடைய அருமை பெருமை தெரிஞ்சு குண்டையூர்லேருந்து ஒரு நிலக்கிழாரு அவருக்கு தேவையான பால், தயிர், நெய், கீரை வகைகளை எல்லாம் அரிசி முதல் கொண்டு எல்லாம் கொடுத்து பயிர் வச்சு இவருடைய பெருமைக்காகவே அவர் தொண்டு செய்துக்கிட்டு இருக்காரு.
அரிசி எல்லாம் எல்லாம் பாதி
அப்போ சிவபெருமான் பார்த்தாரு, நான் என்னுடைய அடியார் நீ என்னடா கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் கொடுப்பேன் சுந்தரனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வறுமையை வர வச்சிடுறாரு. நிலம் விளையில, அதனால இவருக்கு படி வரவே இல்லை, சாப்பாட்டு ப இதெல்லாம் வரவே இல்லை, தயிர் பால் நெய் எதுவுமே வரல.
மாடு தயிர் பால் எதுவுமே
இவர் சுந்தரர் வெளியில் வெளியில் போயிட்டு வந்து வந்தால் வீட்டில் ஒன்றுமே செய்து வைக்கல.
எதுவுமே செய்யல.
அந்த அம்மா என்னான்னு கேட்டாக்கா அவர் நிலக்கிழார் வீட்டிலேருந்து எதுவுமே வரல அப்படின்ன உடனே இவர் ப பசியோடு வந்தவர் எதுவுமே இல்லைன்ன உடனே குண்டையூருக்கு போகிறாரு. போயிட்டு அங்கே போய் நிலக்கிழாரை பார்க்குறாரு. என்னங்க அப்படின்னா எதுவுமே இல்லைங்க, இந்த மாதிரி வறுமை ஆகிப்போச்சு, நிலமும் விளையில, மாடு கன்று இல்லாமல் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு உடனே உடனே அந்த குண்டையூர் சிவபெருமான் கிட்ட போய், நீ எனக்கு இப்படி படி அளந்துக்கிட்டு இருந்த எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தவருக்கு, என்னுடைய எனக்கு தொண்டு செய்துக்கிட்டு இருந்தவருக்கு நீ இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நெல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அந்த குண்டையூரில் மலை போல் கூச்சிட்டாராம்.
வறுமை
அந்த குண்டையூரில் நெல்லை கூச்ச உடனே எனக்கு தேவை வந்து திருவாரூரில், நீ இந்த குண்டையூரில் கொட்டிட்டியே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே, சரி நீ பாட்டை பாடு.
பாடு
அந்த அந்த நிலக்கிழாரியும் அவர் சிவனடியை போய் சேர்ந்துட்டார். இவர் இவர் இவருடைய திருவருளால் இவருக்கு நெல் இவ்வளோ கொள்ள கொடுத்த உடனே அப்போ என்ன செய்தார், நீ பாடுப்பா, பகலில் போனால் பூதகணங்க பூதகணங்களை பார்த்து பயந்துருவாங்க, நான் நைட்டில் இரவு பணி செய்துடுறேன், பூதகணத்தை விட்டு எல்லாத்தையும் உங்கள் ஊருக்கு அமுச்சிட்றேன்ப்பா, நீ பாடு பாடு, நீ பாடினா மட்டும் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மேலே ஒரு பாட்டை பாடி வீடு வந்து சேர்றாரு.
ஊரில் திருவாரூர் பாடி
அப்போ அந்த மாதிரி அப்போ எப்படி தெரியும்லாம் கேட்கக்கூடாது.
தெருபூரா
அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நமக்கு வீட்டுக்கு வரக்கூட வழி இல்லைங்க, அந்த தெரு அந்த திருவாரூர் தெருவே நெல்லாக இருக்குது, அவங்கவுங்க வீட்டு வாசலை திறக்கக்கூட முடியல அப்படின்னோடனே அப்போ அந்த அம்மா சொல்கிறாரு, அவங்க அவங்க வாசலில் இருக்கிறத அவங்கவுங்க வாரிக்கணும்னு சொல்லு.
தெருபூரா தெருபூரா எத்தனை தெருவா ரெண்டு
நம்ம நம்ம பாடலில் போது சொல்கிறாரு, குண்டையூர் சில நெல் பெற்றேன் அப்படின்னுட்டு. அவருக்கு சில நெல், நம்மளுக்கு அது மலை.
மலை மாதிரி
சிவபெருமான் கொடுத்தது சில நெல், நம்மளுக்கு அது மலை போல குவியும். அந்த மாதிரி அந்த பாடலை பாடுவார். அந்த குண்டையூரில் நெல் வாங்கின திருக்கோளிலியம் பெருமான் கிட்ட வந்து சொல்லுவார், நீல நினைந்து அடியேன் உன்னை நித்தலும் கைதொழுதேன், வாழன கண்மடவால் வாடி வருந்தாமே கோளிலி எம்பெருமான் குண்டையூரில் கொஞ்சம் நெல் வாங்கினேன், அதை எனக்கு ஆள் இல்லை, நீங்கள் எடுத்துன்னு வந்து வீட்டில் சேர்க்கணும் அப்படின்னோடனே கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல் பெற்றேன், ஆள் இல்லை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியே அப்படின்ட்டு அவர் பாடின உடனே எட்டுன்னு வந்து திருவாரூர் தெருவே கொட்டிடுவார்.
ஒரு கொண்ட
அந்த மாதிரி அவருக்காக கொஞ்சமான வேலை செய்யல இந்த சிவபெருமான். அப்படி ஒரு அதான் அவர் நண்பர்னு சொல்லிட்டாரு, நண்பனுக்காக அவர் எல்லாம் செஞ்சிட்டார்.
நண்பன் சொன்னாங்க, நண்பனுக்காக இவ்வளோ செய்கிறார்.
ஞான சம்பந்தர் அப்பா புள்ள உறவு, திருநாவுக்கரசரும் சிவபெருமானும் நீ ஆண்டவன் நான் அடியவன் அப்படின்னு இருந்தாங்க. மாணிக்க வாசகர் காதலியா
வாழ்த்தாரு.
நீ என்னுடைய காதலன், நான் உன்னை காதலிக்கிறேன், நான் காதலியா இருக்கிறேன் அப்படின்ட்டு வாழ்ந்தாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய சிவபெருமானுடைய தோழருடைய பாடலை நண்பேண்டா, அந்த நண்பனுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க.
தோழர் நண்பனாக ஏற்றுக்கிறேன்.
அந்த மாதிரி அந்த நண்பனுடைய பாடலை பாடினோம்னா நம்மளுக்கு எல்லாமே இறங்கி வருவார். இன்றைக்கி பாட போகிற பாடல் அது கிடையாது, திருப்புக்கொளியூர் தான் அவிநாசியில் இவர் பாடியிருக்காரு. இன்றைக்கி என்ன பாடல்னு பார்க்கலாம். ஏழாம் திருமுறை, திருப்புக்கொளியூர் அவிநாசி, பண் குறிஞ்சி. எற்றான் மறக்கேன் எழுமைக்கும் எம்பெருமானையே உற்றாய் என்று உன்னையே உள்குகின்றேன் உணர்ந்து உள்ளத்தால் புற்று ஆடு அறவா புக்கொளியூர் அவிநாசியே பற்றாக வாழ்வேன் பசுபதியே பரமேட்டியே. வழி போவர் தம்மோடும் வந்து உடன் கூடிய மானினி ஒழிவது அழகோ சொல்லாய் அருள் ஓங்கு சடையனே. பொழில் ஆறும் சோலை புக்கொளியூரில் குளத்து இடை இழியா குளித்த மாணி என்னை கிரி செய்ததே. எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைந்த கால் கொங்கே புகினும் கூரை கொண்டு ஆரலை பாரிலை பொங்கு ஆடு அரவா புக்கொளியூர் அவிநாசியே. எங்கோனே உனை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே.
உரைப்பார் உரை உகந்து உள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்கு ஆடரவா ஆதியும் அந்தமும் ஆனாய் புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரைக்கால் முதலையை பிள்ளை தர சொல்லுகாலையே. அரங்கு ஆவது எல்லாமாயிடு காடு அது அன்றியும் சரம் கோலை வாங்கி வரிசலை நாணியில் சந்தித்து புறம் கோடாயை தாய்த்து புக்கொளியூர் அவிநாசியே குரங்கு ஆடு சோலை கோயில் கொண்ட குழைக்காதனே. நாத்தனும் உனை பாடல் அன்றி நவிலாது என சோத்து என்று தேவர் தொழ நின்று சுந்தர சோதியாய் பூத்தாள் சடையாய் புக்கொளியூர் அவிநாசியே கூத்தா உனக்கு நான் ஆட்பட்ட குற்றமும் குற்றமே.
ஆட்பட்ட குற்றமும் குற்றமே.
மந்தி கடுவனுக்கு உன் பழம் நாடி மலைப்புறம் சந்திகள் தோறும் சலம் புட்பம் இட்டு வழிபட சந்திகள் தோறும் சலம் புட்பம் இட்டு வழிபட புந்தி உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே. பேணாதொழிந்தேன் உன்னை அல்லால் பிற தேவரை காணாதொழிந்தேன் காட்டுதியேல் இன்னம் காண்பான் நான் பூண்ணான் அறவா புக்கொளியூர் அவிநாசியே காணாத கண்கள் காட்ட வல்ல கரை கண்டனே. நல்லாறு தெள்ளாறு அரைத்துறை வாய் எங்கள் நம்பனே
வெள்ளாடரை
வெள்ளாடை வேண்டாய் வேங்கையின் தோளை விரும்பினாய் புல்ஏறு சோலை புக்கொளியூரில் குளத்து இடை உள்ளாட புக்கமானி என்னை கிரி செய்ததே. நீர் ஏற ஏறு நிமிர் புன்சடை நின்மல மூர்த்தியை போர் ஏறு அது ஏரியை புக்கொளியூர் அவிநாசியை கார் ஏறு கண்டனை தொண்டன் ஆரூரன் கருதிய சீரேறு பாடல்கள் செப்ப வல்லார்க்கு இல்லை துன்பமே. சீர் ஏறு பாடல்கள் செப்ப வல்லார்க்கு இல்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம். சுவாமி அவிநாசி அப்பர், அம்பாள் பெருங்கருணை நாயகி. இந்த பாடல் ஏற்கனவே எல்லாமே சொல்லி தான் இருக்கேன். அந்த குழந்த ரெண்டு குழந்தையும் போய் ஏரியில் போய் விளையாடும். அப்போ ஒரு குழந்தைய முதல்ல சாப்பிட்டுடும். அது வந்து கொஞ்சம் வருஷ காலம் ஆகிடும். அப்போ இவர் அந்த அவிநாசி தெருவில் நடந்து போக சொல்ல ஒரு வீட்டில் அழுகுற சத்தமும் ஒரு ஒரு வீட்டில் திதியும் கொடுப்பாங்க. குழந்தை இறந்து ஏ ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ போயிட்டு இவர் கேட்பார், என்ன ஒரு வீட்டில் மங்கள ஓசையும் ஒரு வீட்டில் அபசரமும் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அழுகுரல் கேட்குது அப்படின்ட்டு கேட்பார். இந்த ரெண்டு குழந்தைங்களும் ஒன்றா போய் ஏரியில் விளையாடிச்சிங்க.
மடுவில்
அப்போ ஒரு குழந்த மடுவில் அந்த ஏ பிள்ளைய ஏ முதல்ல சாப்பிட்டுட்டு முதல்ல பிடிச்சிக்கிச்சு.
முதல்ல
ஒரு குழந்த மட்டும் பழிச்சுது. அந்த குழந்தைக்கு இன்றைக்கி பூணூல் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்ன உடனே, அப்படியா, அவங்க வீட்டுக்கு போய் அந்த அழுகுரல் கேட்ட வீட்டுக்கு நேராக போனார். நீங்கள் அழாதீங்க, உங்கள் பிள்ளைய நான் மீட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, உரைப்பார் உரை உகந்து உள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்கு ஆடு அறவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே அப்படின்னுட்டு பாடுறாரு.
புறக்காடு சோலை காலனை
அப்போ அந்த கடைசி வரியில சொல்கிறார் பாருங்க, நீர் ஏற ஏறு நிமிர் புன்சடை நின்மலா மூர்த்தியை போர் ஏறு அது ஏரியை புக்கொளியூர் அவிநாசியை காரியேறு கண்டனை தொண்டன் ஆரூரன் கருதிய சீர் ஏறு பாடல்கள் செப்ப வல்லார்க்கு இல்லை துன்பமே.
தொண்டன் இல்லை
அந்த குழந்த மறுபடியும் அந்த வறண்ட ஏரியில் தண்ணி வந்து அந்த முதல்ல வந்து அதுக்கப்புறம் அந்த புள்ளையும் முழுசாக எடுத்துன்னு வந்து அந்த முதல்ல கக்கிட்டு போது அதை எடுத்துன்னு வந்து அந்த புள்ள அன்றைய வளர்ச்சியோட, அன்னைக்கு என்ன வளர்ச்சியோ அந்த வளர்ச்சியோட அந்த புள்ள வருது.
வந்து வாயிலிருந்து ஏழு வயசு ஏழு வயசு
அவங்க அப்பா அம்மாலாம் அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க. அந்த மாதிரியான பாடல்கள்லாம் அப்படி வந்து அவர் பாடி நல்ல சிவபெருமானுடைய திருவருளை நம்மளுக்கெல்லாம் உணர்த்திட்டு போனவர்.
திருவருளை கலந்து
இந்த பாடலில் சொல்கிறார் பாருங்க, நான் எந்த நாள்லையும் உன்னை நினைக்காம இருந்ததில்ல, உன்னை தவிர நான் வேற யாரையுமே நினைக்கல. மந்தி கடுவனுக்கு உன் பழம் நாடி மலைப்புறம் சந்திகள் தோறும் எல்லா நேரமும் வே வேலை வேலைக்கு நான் உனக்கு ச ஜலம் போட்டு பூ போட்டு இட்டு வழிபாடு புந்தி உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே. நந்தி நந்தி பெரும் நந்தியம் பெருமானே உன்னை வேண்டிக் கொள்வேன், எனக்கு நரகம் நரகம் புகாமல் பார்த்துக்கோ.
நரகம் போகாமையே
பாருங்க, சிவபெருமானுடைய திருவருள் பெற்று சிவபெருமானோடு இருக்கிறவரே எப்படி பயப்படுறாரு பாருங்க. நம்ம எங்கன்னா கொஞ்சமாக பயப்படுறோமா? நரகம் புகாமல் என்னை பார்த்துக்கோ அப்படின்னு நந்திக்கிட்ட சொல்கிறார். பேணாது ஒழிந்தேன் உன்னை அல்லார் பிற தேவரை. நான் வேற யாரையுமே கும்பிட்டது கிடையாது, எனக்கு யாரையும் தெரியாது. நான் பேணாது ஒழிந்த மற்றவங்களாம் யாரும் நான் கும்பிடல. அல்லர் பிற தேவரை காணாது ஒழிந்தேன் காட்டுதியேல் இன்னம் காண்பான் நான் பூன் நான் அறவா புக்கொளியூர் அவிநாசியே காணாத கண்கள் காட்ட வல்ல கரைகண்டனே அப்படின்னு அருமையாக இந்த பாடலை பாடியிருக்காரு. இந்த பாடலை கேட்டு அனைவரும் உங்களுடைய இல்லமும் உள்ளமும் செழிக்கணும், நோயற்ற வாழ்வு வாழணும். நம்மளுக்கு எந்த பிணி இருந்தாலும் சுந்தரருடைய தேவாரங்கள்லாம் பாடினா பிணியும் தொலையும், வீட்டில் வறுமையும் தொலையும். வறுமைன்றதே வராது. ஏன்னா அவர் எல்லாத்தையும் எனக்கு ப சென்ட்டு கொடுங்க, பட்டு வஸ்திரம் கொடுங்க, நான் இந்த மாதிரியான சாதாரண சாப்பாடெலாம் சாப்பிட மாட்டேன்னு எனக்கு நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டு வாங்கினவர்.
பட்டு பீதாம்பரம்
அவருடைய பாடல்கள் எல்லாம் பாடி உள்ளம் மகிழ்ந்து இறைவனும் மகிழ்ந்து நம்மளுக்கு நல்ல ஆசி வழங்குவார். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.